பூவிழி கண்ணன், பூந்தோட்ட காவல்காரன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோடான கோடி தமிழ் நெஞ்சங்களை மீளா துயரில் ஆழ்த்தி நம்மையெல்லாம் மறந்து மண்ணை விட்டு மறைந்த கொடை வள்ளல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்காக அவரை பற்றி ஒரு சிறப்பான பாடல் உங்கள் மத்தியில் தத்துரூபமாக பவனி வருகிறார் எங்கள் அபிநயாவின் விஜயகாந்த் அவர்கள். இந்த மேடையில் உங்கள் மத்தியில் ஒரு சிறப்பான பாடல்.
1952 ஆகஸ்ட் 25ஆம் தேதி பிறந்தவர். சாதிக்க வேண்டும் என்ற லட்சியத்தை மனதில் சுமந்து சிங்கார சென்னையை நோக்கி பயணித்தவருக்கு பல அவமானங்களையும் வேதனைகளையும் கடந்து தனது இலக்கை நோக்கி பயணித்தார். தமிழ் சினிமாவில் பெரும் நாயகனாக உருவெடுத்தார். பாமரனின் மனசாட்சியாக அடித்தட்டு மக்களின் மனநிலையை சினிமாவில் பிரதிபலித்த கருப்பு சிங்கம் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தையும் உருவாக்கி தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்தவர்.
ஏ மாப்பிள்ள வா.
கோபம் இருக்கும் இடத்தில்தான் குண கோபப்பட மட்டுமில்லை, கொடை வள்ளலாகவும் இருக்கத் தெரியும். டிசம்பர் 28 பேரிடியாய் ஒரு செய்தி வந்தது. இல்லாதவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளலின் மூச்சு காற்றோடு கரைந்து போனது. இதுவரை தன்னை தேடி வருபவர்களுக்கு கோவிலாக அடைக்கலம் கொடுத்தவர் என்று சாமியாகி போனார். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பல கோடி தமிழ் மனங்களின் கண்ணீரில் மிதந்து பிரியாவிடை கொடுத்தார்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே
எங்க மத்தியில்
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம், அதனை தங்க கட்டி
வழி விடுங்க, வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
இனி உன் பேரை சொல்லும் பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
தமிழ் தலைவர்.
கேப்டனும் வரும் பாடலை அறிவித்து பிற மொழிகளை அடுத்ததாக உரையாற்றுகிறார். தமிழக மக்களால் கேப்டன் என்று போற்றப்பட்டவர்.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப வசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல இங்க யாரும் இல்லை. அலசி பாரு நீ உலகத்தில். அண்ணனா அண்ணனையா, அன்புள்ள அண்ணனையா.
அப்படி வழி விடுங்க, வழி விடுங்க கொஞ்சம் ப்ளீஸ். பாய்ஸ் இந்த பக்கம் போங்க. உட்காருங்க, இருக்கிறவங்க அப்படியே உட்காருங்க. இங்க இருக்கிற தாய்மார்கள் இளைஞர்கள்லாம் அப்படியே உட்காருங்க.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, ஓம் பேரச் சொல்லு பட்டிரச்சி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தந்த கட்டி சிங்கக்குட்டி, இனி ஓம் பேரச் சொல்லு பட்டிரச்சி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப வசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல இங்க யாரும் இல்லை. அலசி பாரு நீ உலகத்தில். அண்ணன் அண்ணனையா, அன்புள்ள.
மன்னனையா. ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம்.
என்னையா காசு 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 பணம் நீ என்கிற உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் போறீங்களா? விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக நான் இருக்கிறதா நான்.
சத்தியத்தை ஜனம் காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்லவன் தான் இவன், வல்லவன் தான், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தான். நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தான். பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, பேர சொல்லும் பட்டி தொட்டி.
எத்தனை பேர் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. கொஞ்சம் அமைதிக்காரங்க, கொஞ்சம் உட்காருங்க. பண்ணி மேடையை நோக்கி காட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாடல் வந்தவுடன் உங்க டார்ச்சை ஆன் பண்ணி எல்லாரும் மேடையை நோக்கி அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் பத்தாது, இவ்வளவுதானா? நம்ம ஊர்ல இவ்வளவுதானா மொபைல்?
வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் நெடும் புகழ் வாழியவே.
நன்றி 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 ரசிக பெருமக்களே. மீண்டும் நல்ல ஒரு கரகோஷை கொடுத்து கேப்டனை அனுப்பி வையுங்கள். நல்ல கைத்தட்டுங்க. உங்களுக்கு அருமையாக தந்திரமாக இவர்தான் கேப்டனா இல்லை கேப்டன் தான் இவரா என்று உங்களை வியப்பில் ஆழ்வித்த எங்கள் உலக புகழ் அபிநயாவின் கேப்டன் அவர்களுக்கு தாங்கள் அளித்த மகத்தான கர ஓசைகளுக்கு நன்றி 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 நன்றி, வாழ்த்துக்கள். அரங்கில் இனி தொடரும் பாடல் மீண்டும் ஒரு சிறப்பான பாடல். இந்த அரங்கை அலங்கரிக்க வருகிறார்கள் உங்கள் மத்தியில் நடன கலைஞர்கள், நடன தாரைகள் இணைந்து.